Hi viewers, welcome back to my channel. मेरे चैनल में आपका पुनः स्वागत है. இதற்கு முந்தைய வீடியோவில் ஹிந்தி எப்படி எழுதுவது அப்படிங்கிறத பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோலையும் அந்த ரைட்டிங்க்கான வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம். இன்று இந்த வீடியோவில் ஹிந்தி பேசுவதற்கான சில வார்த்தைகள் பார்க்கலாம். இன்று ஹிந்தி பேசுவதுக்காக நம்ம பார்க்க போகிற வேர்ட்ஸ் வஹ், யஹ், வே, ஏ, இந்த நாலு வேர்ட்ஸும். இது இங்கிலீஷில் இதை ப்ரோனவுன்ஸ்னு சொல்கிறோம். ப்ரோனவுன்ஸில் இது தேர்ட் பர்சனில் வருது. இந்த வஹ் அப்படிங்கிறது அவன், அவள், அது, he, she, it. யஹ் அப்படிங்கிறதும் he, she, it தான். பட் இவன், இவள், இது மரியாதையாக சொல்கிறதுக்கும் அந்த ப்ளூரலுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் வே, ஏ யூஸ் பண்ணுவோம். வே அப்படிங்கிறது அவர், அவர்கள், அவை. ஏ அப்படிங்கிறது இவர், இவர்கள், இவை. ரெண்டுக்குமே மீனிங் தே. இப்போ இந்த வேர்ட்ஸ் எல்லாம் ஹிந்தியில் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஹிந்தி பேசுகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வஹ் எடுத்துக்கலாம். வஹ், he, she, it, அவன், அவள், அது. இந்த வேர்டோட கியா, கவுன் அந்த ரெண்டு வேர்ட்ஸும் சேர்த்து சென்டென்சஸ் பார்க்கலாம். இந்த கியா அப்படிங்கிறது வாட், என்ன. கவுன் அப்படிங்கிறது ஹூ, யார். யஹ் கவுன் ஹே. யஹ் சின்னவங்களுக்கு கேட்குறதுனால அந்த ஹை சொன்னால் போதும். யஹ் கவுன் ஹே, who is he, அவன் யார். யஹ் ரமேஷ் ஹே, he is Ramesh, அவன் ரமேஷ். வஹ் கவுன் ஹே, who is that. யஹ் this, வஹ் that. இந்த மீனிங்கும் இது எடுத்துக்கலாம். யஹ் இது, வஹ் அது. வஹ் விமலா ஹே, she is Vimala, அவள் விமலா. யஹ் கியா ஹே, what is this, இது என்ன. யஹ் பில்லி ஹே, this is a cat, இது ஒரு பூனை. வஹ் கியா ஹே, what is that, அது என்ன. வஹ் குத்தா ஹே, that is a dog, அது ஒரு நாய். இப்போ வே சொல்கிறது ஒரு பெரியவங்களையும் சொல்லலாம், ப்ளூரலுக்கும் சொல்லலாம். வே கோன் ஹை, அவர் யார். Who is he. வே ரவி ஹைம், அவர் ரவி. He is Ravi. நம்மளோட பெரியவங்களாக இருக்கும்போது அவர்னு மரியாதை சொல்லும்போது வே அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணலாம். இதே வேர்டு ப்ளூரலுக்கும் யூஸ் பண்ணலாம். வே கோன் ஹைம், who are they, அவர்கள் யார். வே கோன் ஹைம், வே லடுக்கே ஹைம், they are boys. வே லடுக்கே ஹைம், அவர்கள் சிறுவர்கள். யஹ் கியா ஹே, what is this. யஹ் தோத்தா hey, this is a parrot, இது ஒரு கிளி. யஹ் காய் ஹே, this is a cow, இது ஒரு பசு. யஹ் பந்தர் ஹை, it is a monkey, இது ஒரு குரங்கு. யஹ் கவுன் ஹை, who is this, இது யார். யஹ் கமலா ஹை, she is Kamala, அவள் கமலா. ஏ கவுன் ஹை, இது பெரியவங்களுக்கு கேட்கும்போது இந்த மாதிரி கேட்கலாம். ये मेरे पिताजी के मित्र हैं. He is my father's friend. இவர் எனது அப்பாவின் நண்பர். மித்ர அப்படின்னா நண்பர். இதை தோஸ்து அப்படின்னு சொல்லலாம். ये मेरे पिताजी के दोस्त हैं அப்படின்னு சொல்லலாம். தோஸ்து மித்ர ரெண்டுமே ஃப்ரெண்ட். தோழன் அப்படின்னா மித்ர தோஸ்து. தோழி அப்படின்னு சொல்லும்போது சஹேலி. ஸோ ஃப்ரெண்ட் அப்படிங்கிறதுக்கு மித்ர, தோஸ்த், சஹேலி மூணும் யூஸ் பண்ணலாம். ஆண்களுக்கு மித்ர, தோஸ்த் இந்த ரெண்டு வேர்ட்ஸும், லேடிஸ் பற்றி சொல்லும்போது சஹேலி அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணணும். ये मेरी माताजी की सहेली है. She is my mother's friend. இவர்கள் எனது அம்மாவின் தோழி. சிங்குலராக இருக்கும்போது தே அதில் யூஸ் பண்ண முடியாது. So she is my mother's friend அந்த மாதிரி தான் சொல்ல முடியும். அம்மாவுடைய ஃப்ரெண்டு நம்ம விட வயதில் கொஞ்சம் பெரியவங்களாக இருக்கிறதுனால பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி அந்த ஏ அல்லது வே யூஸ் பண்ணலாம். ये मेरी माँ की सहेली है. माँ की सहेली है அப்படியும் சொல்லலாம். மாதாஜிக்கு பதிலாக மாவும் சொல்லலாம். மா அப்படின்னாலும் அம்மா தான். மாதாஜி அப்படிங்கிறது மரியாதையாக ஜி சேர்த்து சொல்கிறது. ஹிந்தியில் அந்த ஜி சேர்க்கறது மரியாதைக்காக யூஸ் பண்ணுறது. ஸோ மா அல்லது மாதாஜி ரெண்டுமே கரெக்டு தான். वहाँ एक कौवा है, वह काला है. கௌவா க்ரோ காகம், காலா பிளாக் கருப்பு, ஏக் ஒன்று ஒரு ஒன். वहाँ एक कौवा है, वह काला है. There is a crow, it is black. அங்கே ஒரு காகம் இருக்கிறது, அது கருப்பாக இருக்கிறது. वहाँ मेरा घर है. घर ஹவுஸ் வீடு. वहाँ मेरा घर है. There is my house. அங்கே எனது வீடு இருக்கிறது. वह नया घर है. That is a new house. அது ஒரு புதிய வீடு. यह मेरा छोटा भाई है. छोटा ஸ்மால் யங், भाई பிரதர். சோட்டா பாயினா தம்பி சொல்லலாம். படா பாயினா அண்ணா. படா அப்படிங்கிறது பெரிய. यह मेरा छोटा भाई है. He is my younger brother. அவன் எனது தம்பி. यह बहुत बदमाश है. பத்மாஷ் நாட்டி குறும்பு. பகுத் ரொம்ப. அவன் ரொம்ப குறும்புக்காரன். அவன் ரொம்ப குறும்பு செய்கிறான். यह अच्छा है. This is good. இது நன்றாக இருக்கிறது. அச்சா நல்லது, நன்றாக. यह बहुत अच्छा है. अच्छा குட், बहुत अच्छा வெரி குட் ரொம்ப நல்லது. This is very good. वह अच्छा नहीं है. That is not good. அது நன்றாக இல்லை. நஹி நோ, not இல்லை அப்படிங்கிற மீனிங் வரும். यह लड़का अच्छा है.
This boy is good. இந்த சிறுவன் நல்லவன். यह लड़की अच्छी है. இந்த சிறுமி நல்லவள். This girl is good. இந்த ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? அச்சா அச்சி, லடுக்கா லடுக்கி. அதாவது இது ஹிந்தியில் மட்டும்தான் இந்த ஸ்பெஷாலிட்டி, எந்த லாங்குவேஜ்லேயும் இல்லாமல் இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். அச்சா லடுக்கா மேலுக்கு ஆ சவுண்டும், அச்சி லடுக்கி ஃபீமேலுக்கு ஈ சவுண்டும் வரும். ஹிந்தியில் இது மட்டும்தான் நிறைய குழப்பம் வரும். இது தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோன்னா ஹிந்தி பேசுகிறது அவ்வளோவா கஷ்டமாக இருக்காது. ஸோ இந்த மேல் ஃபீமேலுக்கு எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இதே போல் வே மேரி சஹேலியோ ஹை, they are my friends. அவர்கள் எனது தோழிகள். வே மேரே தோஸ்தோ ஹை, இதுவும் they are my friends, அவர்கள் எனது தோழர்கள். இது ஒரு ஆண் சொல்லும்போது மேரே வரும், பெண் சொல்லும்போது மேரி வரும். அந்த மேலுக்கு ஆ சவுண்டும் ஃபீமேலுக்கு ஈ சவுண்டும் வச்சு பேசணும். ஸோ இதை பற்றி இன்னொரு வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். ये पक्के केले हैं, இவை வாழை பழங்கள். These are banana fruits. वे कच्चे केले हैं, அவை வாழைக்காய்கள். Those are raw bananas. இதுவும் சிங்குலர் வந்தால் பக்கா கேலா சொல்லுவோம். ப்ளூரல் அப்படிங்கிறதுனால பக்கே கேலே சொல்கிறோம். அதே மாதிரி சிங்குலர் வந்து கச்சா கேலா, பக்கா கேலா வாழைப்பழம், கச்சா கேலா வாழைக்காய். இது ப்ளூரல் அப்படிங்கிறதுனால கச்சே கேலே வாழைக்காய்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.